எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இன்னைக்கு நம்ம பழரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
பழரசம் பண்ணுறதுக்கு நல்லா பழுத்த ரசக்கசலி நான் எடுத்திருக்கிறேன். நாட்டு பழத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு நாட்டு பழம் கிடைக்காதனால நான் ரசக்கசலி எடுத்திருக்கேன். இது ஒரு கேஜி பழத்தை குத்துச்சட்டி மாதிரி, அதாவது நம்ம போன் சட்டின்னு சொல்லலாம், அந்த மாதிரி கொஞ்சம் உயரமான பாத்திரத்துக்குள்ளே போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா இடித்து எடுத்துக்க போகிறோம். பதினஞ்சு பேரிச்சம்பழத்தை நான் வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தையும் பேரிச்சம்பழத்தையும் நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு கடையிற மத்தை வச்சே நீங்கள் நல்லா மசிச்சிருங்க. இந்த மாதிரி வாழைப்பழத்தையும் நம்ம பேரிச்சம்பழத்தையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறமா மீதி பழங்களெல்லாம் சேர்க்கலாம். ரெண்டு கீத்து பைனாப்பிளை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஷிம்லா ஆப்பிளை நான் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஆப்பிளையும் பைனாப்பிளையும் நீங்கள் ரொம்ப மசிக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆல்ரெடி பழத்தில் வந்து நல்ல இனிப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம தண்ணி சேர்க்கறதுனால நான் அரை கப் சீனி சேர்த்துக்கிறேன். சீனியையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பழத்தோடு சேர்ந்த உடனே சீனி வந்து நமக்கு கரைய ஆரம்பிச்சிடும். கடைகளில் இருக்கிற கலர் இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் கலரிங் ஏஜென்ட் சேர்க்குறேன். இது ரெட் கலர் சேர்க்குறேன் நான். பொதுவாக பழரசம் ரெட் கலரில் தான் இருக்கும். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன் நான், கொஞ்சம் அடிஷ்னலாக ஃப்ளேவர் சேர்க்கறதுக்காக. ஐஸ் வாட்டர் நான் சேர்த்துக்கிறேன். பன்னீர் திராட்சையும் க்ரீன் கிரேப்ஸையும் சேர்த்துக்கலாம். ஒரு மாதுளம்பழத்தை நான் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி விட்டுறாதுங்க, திரும்பி நம்ம ஐஸ் போடும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும், அப்போது நமக்கு ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் இந்த பதத்துலேயே நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் இப்போ நான் ஐஸ் சேர்க்க போகிறேன். ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க. நிறையவே ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம், ஏன்னா நமக்கு அந்த கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்மளுடைய பழரசம் ரெடி ஆயிடுச்சு. சுவையான பழரசம் ரெடி.
இப்போ நம்ம பழரசம் எப்படி செய்யலான்னு பார்த்தோம். பொதுவாக டவுன் சவுத்தில், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரைக்கு டவுனில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழரசம் வந்து இந்த சம்மர் சீசனில் ரொம்ப ஸ்பெஷல். நிறைய பேருக்கு அதை வீட்டில் செய்கிறதுக்கு ஆசை இருக்கும், பட் நமக்கு அதே டேஸ்ட் கிடைக்காது. நீங்கள் இந்த ப்ரொசீஜர் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னு சொன்னால் அதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு நாள் வரைக்கும் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட முடியும். நீங்கள் அப்பப்போ வேணும்னா ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட அது கூட கொஞ்சம் நமக்கு நல்லா லிக்விடாக கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.